வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு ஜீவான்னு ஒரு பொண்ணை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு பர்சனல் செக்ரட்டரியா. அந்த பொண்ணு அப்படியே ஐடியாவை அள்ளி வீசிட்டு இருக்காங்க. ஆட் ஷூட் எடுக்கலாம்னு முடிவு பண்ணோன்னு பெரிய நடிகர்ஸை புக் பண்ணலாமான்னு மொட்டை சந்தோஷ் கேட்க, ஆஹா அதெல்லாம் இப்ப ட்ரெண்டே இல்லை, அவங்கவுங்களே நடிக்கிறதான் ட்ரெண்டு, அதுலேயே நம்ம சார் ஹீரோ மாதிரி இருக்காரு அப்படின்னு இமயமலையவே தூக்கி மனோஜ் தலையில வச்சு விட்டுடுறாங்க. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங் ஹீரோஸை விட நம்ம பாஸ் தான் ஸ்டைலிஷா இருக்காரே அப்படின்னு அந்த பொண்ணு ஜீவா சொல்லிட மனோஜ் பயங்கர சந்தோஷமாவும் ரோஹிணி பயங்கர ஷாக்காவும் ஆகுறாங்க. அப்படியே ரோஹிணி கொஞ்சம் உருன்னு பார்த்துட்டு இருக்க மேடமும் அழகா இருக்காங்க. எதுக்கு போய் நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட போய் காசு கொடுத்துட்டு இருக்கணும், இப்பெல்லாம் கடையோட ஓனர்ஸே ஆக்ட் பண்றதுதான் ஃபேஷனா இருக்கு, ஜனங்க கூட ரசிக்கிறாங்க, இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதனால நீங்களும் மேடமும் சேர்ந்து ஆடுல நடிங்க சார் அப்படின்னு அந்த பொண்ணு ஜீவா சொல்ல மனோஜ் ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. ரோஹிணி கொஞ்சம் குழப்பமா பாக்குறாங்க. நீங்க ரெண்டு பேருமே நடிங்க சார் அப்படின்னு ஜீவா சொல்ல, ஆஹா எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறாங்க ரோஹிணி. மேடம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா அப்படியே சூர்யா ஜோதிகா மாதிரி இருப்பீங்க அப்படின்னு அந்த பொண்ணு ஜீவா சொல்ல, இவ உண்மையதான் சொல்றாளா, நம்பலாமா, நம்மளை விட பெரிய தில்லாலங்கடியா இருப்பா போல இருக்கே, சும்மா அள்ளி விட்டுட்டு இருக்கான்னு ரோஹிணி ஒரு மாதிரியா பார்க்க, மாங்கா மனோஜ் இதெல்லாம் யோசிக்கிற நிலைமையிலேயே இல்ல. அவரு கனவுல அசின் கூட டூயட் பாடிட்டு இருக்காரு. ஏமா அவங்க கேட்பாங்கன்னு நீ என்ன வேணா சொல்லுவியா, பாஸுக்கு அடி வாங்கி கொடுத்துறாதம்மா அப்படின்னு மட்டும் சந்தோஷ் சொல்ல, சும்மா இருங்கன்னு மிரட்டுறாரு மனோஜ். எனக்கு என்னப்பா அப்படின்னு அவர் வாய் முடிக்கிறாரு. அப்போ நாங்களே நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்றியா அப்படின்னு டன் டன்னா வழிஞ்சிட்டு மனோஜ் கேட்க, சார் சத்தியமா சொல்றேங்க சார், வேணும்னா சந்தோஷ் சாரை கேட்டு பாருங்க அப்படின்னு அவரையும் இழுத்து உள்ளர விட்டுடுறாங்க ஜீவா. மொட்டை சந்தோஷம் வேற வழி இல்லாம அந்த பொண்ணை ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தெல்லாம் மாத்திக்கிட்டு, ஆமாங்க பாஸ், நீங்க ரெண்டு பேரும் நடிச்சா அந்த ஆடு தியேட்டர்லயே சில்வர் ஜூப்ளி ஓடுமே அப்படின்னு அவரும் சொல்ல மனோஜுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஆனா ரோஹிணி தான் இன்னும் நம்பர் தான் இல்லையான்னு பாக்குறாங்க. ஓகேங்க சார், ரெண்டு பேருமே ரெடியா இருங்க, நான் என்னோட மொபைல்லயே ஷூட் பண்ணிடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு வெளியில போக எப்படி நடிக்கிறதுன்னு யோசிக்கிறாரு மனோஜ். உடனே மொட்டை பாஸ் சந்தோஷ் எழுந்து, பாஸ் எனக்கு இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு மனோஜும் எழுந்து நின்று கேட்க, அதான் பாஸ் கதை திரைக்கதை வசனம் எல்லாமே அப்படின்னு மொட்டை சந்தோஷ் சொல்ல, அதனால அப்படின்னு மனோஜ் கேட்க, அதனால நானும் பிஏவும் சேர்ந்து உங்களை டைரக்ட் பண்றோம், நீங்க எப்படி நடிக்கணுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு மொட்டை சந்தோஷ் சொல்ல, பாஸ் மனோஜ் அப்படியா ஓகேங்கிறாரு. பிஏவோட சேர்ந்து இது எப்படி பண்ணலான்னு ஆர்கனைஸ் பண்றதுக்காக சந்தோஷ் வெளியே போயிட ரோஹிணி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரோஹிணி எதை யோசனையா இருக்க பக்கத்துல வந்து நாமளே நடிக்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, எதுக்கு மனோஜ் இதெல்லாங்கிறாங்க ரோஹிணி. நம்ம ஷோரூமுக்கு நாம தானே பண்ணணும், நம்ம பெஸ்ட் கப்பல்னு ட்ரெண்ட் ஆகும், நீ நடிக்கிற அவ்வளவுதான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அந்த பொண்ணு பூஜா வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சந்தோஷ் இப்படி அப்படின்னு அவங்கள கைட் பண்ணிட்டு இருக்காரு.
மனோஜ் ஒரு கையை நீட்ட ரோஹிணி அப்படியே அதை பிடிச்சி சுத்திட்டு வர்றாங்க. இன்னொரு கையால இந்த பக்கம் விடுறாரு. சந்தோஷ் கைட் பண்ணிட்டு இருக்க, ஜீவா ஷூட் பண்ணிட்டு இருக்க, ரெண்டு பேரும் கப்பல் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்காக விஜயா ஹோம் அப்ளையன்சஸ்ல இருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர், கல்யாண சீர்வரிசை அப்படின்னு மனோஜ் சொல்ல, உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி அப்படின்றாங்க ரோஹிணி. எங்க ஷோரூம்ல நல்ல பேக்கேஜ்ல நாங்க பண்ணி தர்றோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுக்காக நாங்க புதுசா ஆரம்பிச்சிருக்கிறது தான் கல்யாண சீர்வரிசை பேக்கேஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. இதுல பெஸ்ட் பிராண்ட்ல இருக்க டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசி, மிக்சி, கிரைண்டர்னு எல்லாமே குறைவான விலையில ஒரு பேக்கேஜா நாங்க தர்றோம் அப்படிங்கிறாரு மனோஜ். உங்க ஆர்டரை புக் பண்ண கீழே இருக்க கான்டாக்ட் நம்பரை புக் பண்ணுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லி முடிக்க கட் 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 அப்படின்னு மொட்டை சந்தோஷ் சொல்ல, சூப்பரா இருக்குங்க சார், இதை அப்படியே போட்டாலே நல்லா இருக்கும் அப்படின்னு ஜீவா சொல்ல, இப்பதான் ரோஹிணியும் குழப்பம்லாம் தீர்ந்து சந்தோஷமா மனோஜை பார்த்து சிரிக்கிறாங்க. நான் இப்பவே போய் அப்லோட் பண்றேன்னு ஜீவா சொல்ல, நீங்க அப்லோட் பண்ணிட்டு சொல்லுங்க, நாங்க ஷேர் பண்றோங்கிறாரு சந்தோஷ். அந்த பொண்ணு எல்லாருமே சரின்றாங்க. அந்த பொண்ணு ஜீவா அப்லோட் பண்ணிட மனோஜ், ரோஹிணி, மொட்டை சந்தோஷ், ஜீவான்னு நாலு பேரும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதுக்குள்ள இவ்வளோ வியூஸா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க ரோஹிணி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அப்போ மொபைல் ரிங்காக அதுக்குள்ள ஆர்டர் வந்துருச்சா, போன் அட்டன் பண்ணு அட்டன் பண்ணுங்கிறாரு மனோஜ். ரோஹிணி ஆர்வமா எடுத்து ஹலோ சொல்லுங்கன்னு சொல்ல எதிர்முனையில யாரோ பயங்கரமா சிரிக்கிறாங்க. ரோஹிணிக்கு புரிஞ்சு போயிடுது. சரியா கேட்கல மனோஜ், நான் வெளியில போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவங்க சொல்ல மனோஜும் சரிங்கிறாரு. எக்ஸ்கியூஸ் மீன்னு அவங்க வெளியே வர்றாங்க. இங்க ஆடை பார்த்துட்டு சூப்பர் பாஸ்னு சந்தோஷ் பாராட்டிட்டு இருக்காரு. வெளியே வர்ற ரோஹிணி ஹலோ யார் பேசுறதுன்னு கேட்க, நம்ம பிஏ தான் அது, வேற யாரும் இல்ல. சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அட்டகாசமா. என்ன மறந்துட்டியா கல்யாணி அப்படின்னு பிஏ கேட்க ரோஹிணிக்கு திக்குன்னு இருக்கு. கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கட்டும்னு விட்டது தப்பா போச்சு, நீ என்னையவே மறந்துட்ட பாரு அப்படின்னு பிஏ சொல்ல, இப்போ உனக்கு என்ன வேணுங்கிறாங்க ரோஹிணி. இப்போ கல்யாண சீர்வரிசையெல்லாம் பேக்கேஜ்ல சீப்பா தர போறீங்களாமே, உன் சோசியல் அக்கௌண்ட்ல ஷேர் பண்ணியிருக்க, அதுவும் உன் புருஷன் கூட ஆடிக்கிட்டே வர்ற, அவ்வளவு சந்தோஷமா இருக்க அப்படின்னு பிஏ சொல்லிட்டே போக, இப்போ உனக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க ரோஹிணி. எதுக்கு தேவையில்லாம ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்க அப்படின்னு ரோஹிணி சிடுசிடுக்க, என்னங்க நீங்க என் கல்யாணத்துக்கு ஆர்டர் புக் பண்ணலான்னு பார்த்தா இப்படி பேசுறீங்கிறாரு பிஏ. உனக்கு கல்யாணமான ரோஹிணி கேட்க, ஏன் நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதா? சரி விடு, எனக்கு கொஞ்சம் பணம் வேணுங்கிறாரு பிஏ. பணமா? என்ன விளையாடுறியா அப்படின்னு ரோஹிணி கேட்க, விளையாடுறதா இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட போன்ல பேச போறேன், அதான் அட்ரஸ் இருக்கே, உன் புருஷன்கிட்ட நேரா வந்து உன் கதையை சொல்லி அவன் கையிலேயே பணம் வாங்கிக்க மாட்டேனா அப்படின்னு பிஏ சொல்ல, இங்க பாரு நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பின்ன ஆமா எவ்வளோ பெரிய பொய்ய சொல்லி அவ்வளோ பெரிய குடும்பத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க, டென்ஷன் இல்லாம இருக்குமா அப்படின்னு ரொம்ப கிண்டலா சொல்லிட்டு இருக்காரு அவரு. ரோஹிணிக்கு சலிப்பும் டென்ஷனும் ஆகுது. உங்ககிட்ட எல்லாம் என்னால பேசிட்டு இருக்க முடியாது, நீ முதல்ல போனை வையன்னு மிரட்டுறாங்க. இல்ல நான் கட் பண்ண போறது போனை இல்ல, உன் புருஷன் கூட நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைய. பணம் கொடுத்தீன்னா நான் சைலண்ட் ஆயிடுவேன் அப்படின்னு பிஏ சொல்ல எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இப்ப என்கிட்ட பணம் இல்லைங்கிறாங்க ரோஹிணி. அப்ப இனிமே உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நான் உன்னோட புருஷன்கிட்ட நேர்ல வந்து பேசுறேன் அப்படின்னு பிஏ சொல்ல இப்ப உனக்கு என்னதான் வேணும்னு பயங்கரமா கத்துறாங்க ரோஹிணி. நீ தான் வேணும் அப்படிங்கிறவரு பயப்படாத, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இப்ப இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கிற எனக்கும் மனசாட்சி இருக்கு, அதனால I want மணி. இப்ப எனக்கு பணம் வேணும், அதுவும் உடனே வேணும். எப்ப தருவ, எங்க தருவ, நான் எங்க வரணும், அதை மட்டும் நீ சொன்னா போதும்னு எல்லா முடிவையும் அவரே எடுத்துக்கிட்டு அவரே சொல்லிட்டு இருக்காரு. உடனடியா என்னால பணம்லாம் தர முடியாது, என்கிட்ட இப்ப பணமும் இல்ல, சொன்னா புரிஞ்சுக்கோங்கிறாங்க ரோஹிணி. அப்ப நீயும் புரிஞ்சுக்கோ, நானும் இந்த விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொல்றதை தவிர வேற வழி இல்ல அப்படின்னு பிஏ சொல்லிட்டு இருக்க, போடா நீ எல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க ரோஹிணி. ஆனாலும் அவங்க இவ்வளோ நேரம் இருந்த சந்தோஷ மனநிலை மாதிரி டென்ஷனும் கோவமா இருக்காங்க. முத்து மலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுறாரு. சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ட்டு வர்றவரு ஹாலில் அப்பாவை பார்த்தோன்னே அப்பாப்பா அப்படின்னு அப்படியே கண்டினியூ பண்ண வாப்பா முத்துங்கிறாரு அவரு. அதுலயும் மீனாவை பார்க்க முத்துவுக்கு சந்தோஷம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது. மீனாவை பார்த்துக்கிட்டு ஐயப்பனை நம்பி போனா நம்ம மனசுல நினைச்சது நடக்கும்னு சொன்னாங்கப்பா, அது அப்படியே கண்ணு முன்னாடியே நடந்துருச்சுப்பா நடந்துருச்சுப்பா நடந்துருச்சு அப்படின்னு முத்து ரொம்ப ஆர்வமா மீனாவை காட்டி சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் வர்றாரு. ஆமா நல்லபடியா சாமி கும்பிட்டியா நான் அண்ணாமலை கேட்க, ஆ பயங்கர கூட்டம்பா, இருந்தாலும் நல்லபடியா தரிசனம் கிடைச்சதுப்பா அப்படின்னு முத்து அவர் பையெல்லாம் கழட்டி வச்சுட்டு இருக்க இந்த பக்கம் ரூம்ல இருந்து மனோஜ் ரோஹிணியும் அந்த பக்கம் இருந்து ரவியும் ஸ்ருதியும் வெளியில வர்றாங்க. ஏண்டா அதை இப்படி கத்தி தான் சொல்லணுமா அப்படின்னு மனோஜ் கேட்க அவர் பக்கத்துல வந்து நிக்க ஆமாண்டான்னு அவர் காதுகிட்ட போய் கத்த மனோஜ் திடுக்குன்னு ரெண்டு அடி பின்னாடி போயிடுறாரு. அப்பா இந்தாப்பா நேந்திரம் பழம் சிப்ஸ், அப்புறம் அரவண பாயசம், உண்ணியப்பம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா உனக்கு பிடிக்கும்னு அப்படின்னு எடுத்து கொடுக்குறவரு பையோட அப்பா கிட்ட கொடுத்துடுறாரு. அடுத்து ஒரு சின்ன டப்பி எடுத்து மீனா சாமிக்கு அபிஷேகம் பண்ண நெய்யே அப்புறமா இந்தா எல்லாருக்கும் கொடுத்துரு அப்படின்னு கொடுக்க மீனா அதை வாங்கிட்டு பூஜை ரூம்குள்ள போறாங்க. அப்புறம் சபரிமலை ட்ரிப்பெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு ஸ்ருதி கேட்க ஆ அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும் போதே அவன் என்ன டூருக்கா போனா, சாமி கும்பிட தானே போனா அப்படின்னு ரவி சொல்ல அதை தான் நான் கேட்டேங்கிறாங்க ஸ்ருதி. ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் ஆரம்பிக்கிறத பார்த்துட்டு ஆ எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுது அப்படின்னு அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடுறாரு முத்து. ரொம்ப சந்தோஷம்டா முத்து, நீயும் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்ட, நீ வர்றதுக்கு முன்னால மீனாவும் திரும்பி வந்துட்டா, உன்னைய இந்த கோலத்துல பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குங்கிறாரு அண்ணாமலை. ஆ கொஞ்ச நாளைக்கு மட்டும் இப்படியே இருந்தா என்ன பண்றது, வருஷம் முழுக்க இப்படியே இருந்தா நல்லாதான் இருக்குங்கிறாங்க விஜயா. கேட்டுக்கிட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி மீனாவும் பார்க்க முத்து என்னடா சொல்றதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. விஜயா இப்பதான் அவன் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கான், அதுக்குள்ள நீ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஏங்க இப்ப நான் என்னங்க சொல்லிட்டேன்? அவன் இப்படியே குடிக்காம வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மாலை போட்டுட்டு இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன், இதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, அவன் இப்படி ஆனதுக்கு காரணமே நீதானேங்கிறாரு அண்ணாமலை. விஜயாவை திக்குன்னு பார்த்துட்டு, என்னங்க நானாங்க இவனுக்கு குடிக்க கத்து கொடுத்தேன், என்னமோ நான் கத்து கொடுத்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்பா அம்மா வயித்துல தான் நாங்க மூணு பேருமே பிறந்தோம், நான் எத்தனை டிகிரி வாங்கி வச்சிருக்கேன், ரவி நல்லா படிச்சு செஃப் ஆயிருக்கான் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, தன் பக்கத்துக்கு ஒரு ஆள் கிடைச்ச பலத்துல ஆ அப்படி சொல்றாங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. இவன் தானே இப்படி குடிச்சு குடிச்சிட்டு குடிகாரனா சுத்துறான், அப்ப இவன் மேலதானே தப்பு இருக்கு, அம்மா மேல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு மனோஜ் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரு அவங்க அம்மாக்காக. நிறுத்துடா, எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஐயோ இவங்க என்ன விடமாட்டாங்களாட்டிருக்கேன்னு மனோஜ் வாய முடிக்கிறாரு. உங்ககிட்டையும் ரவிக்கிட்டையும் காட்டின அதே அன்பை இவன் முத்துக்கிட்டையும் காட்டி இருந்தான்னா அவன் ஏன்டா இப்படி இருக்க போறான்? எது எப்படி இருந்தாலும் அவன் பண்றது கெட்ட பழக்கம்தான். மத்தபடி நல்லா உழைக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான், சம்பாதிக்கிற காசை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறான், அவன் பொண்டாட்டியையும் அவன் நல்லா பாத்துக்கிறான், இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு என்னடா வேணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ரோஹிணி மனோஜோட கையில வச்சு, மனோஜ் நீ ஏன் இப்ப தேவையில்லாம பேசுற, சைலண்டா இருங்கிறாங்க. மனோஜும் ம் அப்படின்னு ஒத்துக்க, இப்ப யார் தான் ட்ரிங்க் பண்றது இல்ல, ஊர்ல பாதி பேர் குடிக்கிறாங்க, அதுவும் மொட்டை மாடியில வச்சு அடிக்கடி குடிக்கிறாங்க அப்படிங்கிற ஸ்ருதி ஜாடையா ரவியை பாக்குறாங்க. உடனே முத்துவும் ரவியையும் மனோஜையும் பார்க்க ரோஹிணியும் மனோஜும் தான் பாத்துட்டு இருக்காங்க. சோ அக்கேஷனலா ட்ரிங்க்ஸ் பண்றது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்னு ஸ்ருதி சொல்ல, ஆமாமா இதெல்லாம் இப்ப நார்மலா தான் இருக்கு, அதுவும் முத்து இப்பெல்லாம் அடிக்கடி குடிக்கிறது இல்ல அப்படின்னு உடனே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு ரவி. சொசைட்டில சொல்லவே முடியாத நிறைய தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கம்பேர் பண்றப்ப முத்து அவரோட சந்தோஷத்துக்காக அப்பப்ப ட்ரிங்க் பண்றாரு, அதுல ஒன்னும் தப்பு இல்லையே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி முத்து நல்லவன் தாமா, அது எனக்கு தெரியும், ஆனா குடிக்கிறவனுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிறாரு, அது தவறான உதாரணம் ஆயிடும், குடிக்கிறது எப்பவுமே வீட்டுக்கு நாட்டுக்கு கெடுதல் தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அதை நீங்க அவங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, யார்கிட்டங்கிறாரு அண்ணாமலை. ஆமா தெரியாது பாருங்க, இதை நான் சொல்லிதான் ஆகணுமாக்கும், அவன் பேரெல்லாம் என் வாயால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. முத்து நீ குளிச்சுட்டு வா சாப்பிடலாங்கிறாரு அண்ணாமலை. ஆ சரிங்கப்பா அப்படின்னு பேக் எடுத்துட்டு அவர் அந்த பக்கம் போக, மீனா மனோஜை ரோஹிணி ஒரு முறை முறைச்சிட்டு போறாங்க. ஐயோ இவ வேற அப்பப்ப முறைச்சு சீனை போட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் சங்கடமா பாக்குறாங்க. முத்து மாலையை கழட்டி வச்சுட்டு குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நேரா கிச்சனுக்கு மீனான்னு ஓடி வர்றாரு. அவங்க என்னங்கன்னு திரும்பறதுக்குள்ள அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. Thanks மீனான்னு. எதுக்குங்கன்னு கேட்க, அதான் வீட்டுக்கு வந்துட்டல்ல அதுக்கு தாங்கிறாரு. ஏன் வீட்டுக்கு வராம நான் எங்க போவேன் அப்படின்னு மீனா சொல்ல, மீனா கொஞ்சம் மெதுவா சொல்லுங்க, விஜயா காதுல விழுந்துற போகுது, அவ்வளவுதான் பெரிய பிரளயமே வெடிச்சிரும், என் மேல இருந்த கோபம் உனக்கு போயிடுச்சுல்ல அப்படின்னு முத்து கேட்க, குடிக்கிறத நிறுத்திட்டீங்க இல்லைங்கிறாங்க மீனா. அதுவா இப்ப நான் கோவிலுக்கு போனேன் பாத்தியா, அப்ப நீ சொன்னதை நான் யோசிச்சுக்கிட்டே போனேன், நீ சொன்னதெல்லாம் எனக்கு நியாயமா தான் பட்டுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப இனிமே குடிக்கிறத விட்டுருவீங்க இல்லைங்கிறாங்க மீனா ஆர்வமா. ஆ அது அப்படின்னு வழியிறாரு முத்து. மீனா சுறுசுறுன்னு சுண்டக்கா மாதிரி முகத்தை வச்சுட்டு பார்க்க, அது கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சுக்கோ ஏங்கிறாரு. நான் சாமி கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டேன், இப்ப சாமிக்கு எனக்கு டைரக்ட் டீலு அப்படின்னு முத்து சொல்ல, ஓஹோ இனிமே குடிக்க மாட்டேன்னு சாமி கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஐயோ என்ன சொல்லி இவளை சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பாக்குற முத்து, பண்ணிட்டேன் சத்தியம் பண்ணிட்டேன், ஆனா அப்படி சத்தியம் பண்ணல அப்படின்னு முத்து சொல்ல, வேற எப்படி பண்ணினீங்கிறாங்க மீனா. ஆ சத்தியத்தை வெளியில சொல்லக்கூடாதுல்ல அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லலாம், சாமி கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு மீனா கேட்க, குடிப்பேன் ஆனா முன்ன மாதிரி கிடையாது, புது வருஷம், பொங்கல், காதலர் தினம், தமிழ் புத்தாண்டு, சுதந்திர தினம், ஆயுத பூஜை, தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ், அப்புறம் ஓம் பிறந்த நாள், ஏன் பிறந்த நாள், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டு ஃபங்க்ஷனு, இப்படி குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மட்டும்தான் குடிப்பேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு முத்து சொல்ல, மீனா அப்படி அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. ஏண்டா படுபாவி, நீ சொன்னதெல்லாமே வருஷத்துல பாதி நாள் வந்துருமேடா, மீதி சில நாட்கள் தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவங்க பார்வை. அதுவும் கம்மியா தான் குடிப்பேன்னு சாமி கிட்ட தெளிவா சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, மீனா புசு புசுன்னு கோவத்தை அடக்கிட்டு பாக்குறாங்க. என்ன அப்படி பாக்குற அப்படின்னு முத்து கேட்க, மீனா முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. சமீபமா செய்யற ஒரே வேலை அதுதான், நான் கரெக்டா தானே சொல்லியிருக்கேன், சாமி கிட்டேயே சொல்லிட்டேன், இனிமே அதனால மீற மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, விசேஷ நாள் வருஷத்துல பாதி நாள் வருது, வருஷம் ஃபுல்லா குடிக்கணும் அதுதானே அப்படின்னு மீனா கோவமா கேட்க, மீனா அதுதான் மீதி நாள் இருக்கே மீனா, அப்பெல்லாம் நான் குடிக்கவே மாட்டேன், சாமி கிட்டே சொல்லிட்டேன், அவரும் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு முத்து சொல்ல, சாமி எப்படி ஓகே சொன்னாருங்கிறாங்க மீனா. அது நான் இந்த நாள்ல எல்லாம் குடிப்பேன்னு சொன்னேன், சாமி சைலண்டா இருந்தாரு, மௌனம் சம்மதத்துக்கான அறிகுறி இல்லையா, அதை நான் ஏத்துக்கிட்டேன்னு கியூட்டா தன்னோட பக்கத்துக்காக வாதிடுறாரு முத்து. உங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு அவரோட கியூட்னஸ்ல இம்ப்ரெஸ் ஆகி கையில அடிக்கிறாங்க மீனா. என்ன பண்றது மீனா, பழகிடுச்சு, அது கார் ஓட்டி ஓட்டி உடம்பு அசதி ஆயிடுதா, அதான் லைட்டாங்கிறாரு முத்து. ஊர்ல எவ்வளோ பேர் கார் ஓட்டுறாங்க, அவங்கெல்லாம் இப்படி குடிக்கவா செய்யறாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அத அவங்கிட்ட போய் கேட்டாதான் தெரியும்னு முணுகிறாரு முத்து. ஆ என்ன சொன்னீங்கன்னு மீனா கேட்க, ஒன்னும் இல்ல ஒண்ணுமே இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, அவரோட பெர்ஃபார்மன்ஸை பாக்குற மீனாவால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சரி போங்க சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு தள்ளி விடுறாங்க. முத்துவை நினைச்சு நினைச்சு சிரிச்சிட்டு நிக்கிறாங்க மீனா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சத்யா அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்க, ஆமா சத்யாங்கிறாங்க அவங்க அம்மா ஒரு கவர்ல பூ வச்சு முடிச்சு போட்டுக்கிட்டு. அப்போ மீனா கையில ஒரு பேக்கோட அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. வா மீனா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா இந்தாம்மா கோவில் பிரசாதம்னு பைய கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிறவங்க இப்போ உங்களுக்குள்ள சண்டை எதுவும் இல்லையே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவரும் குடிக்க மாட்டேன்னு தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, சத்யா அந்த பிரசாத பைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு நேந்திரம் சிப்ஸ் பாக்கெட் எடுத்துக்க, அந்த ஐயப்பன் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லதுதான் செய்வாரு. இனிமே உனக்கு குழந்தை பிறக்கும், வாழ்க்கையில நீங்க பெரிய இடத்துக்கு வருவீங்க பாரு அப்படின்னு அவங்க அம்மா மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்க, டேய் சாப்பிட்றா அப்படின்னு சத்யா எடுத்ததை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அக்கா அப்படின்னு சீதா வர வா சீதாங்கிறாங்க மீனா. நீ எப்பக்கா வந்தேன்னு கேட்க, இப்பதான் இப்பதான் வந்தேன் சீதா. அம்மா இவ மாமியா இருக்கும், அதுல இருந்து கொஞ்சம் கொடுத்துடு அப்படின்னு மீனா சொல்ல, ஆ சரிங்கிறாங்க அவங்க அம்மா. சீதா மீனாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, அக்கா மாமா வந்துட்டாராக்கா அப்படின்னு கேட்க, ஆ இன்னைக்கு காலையில தான் வந்தாருங்கிறாங்க மீனா. ம் இனிமே சண்டை போட்டுக்கிட்டு இங்க வந்துட மாட்டியே அப்படின்னு சீதா ஜாலியா கேட்க மீனா உர்ருன்னு பாக்குறாங்க. என்னாச்சுக்கா நீ ஒரு மாதிரி டல்லா இருக்கியேன்னு கிண்டலுக்கு தான் கேட்டேன், சும்மாதான் அப்படின்னு சீதா சொல்ல, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல. சரி ஃபோன் பண்ணப்ப ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியே என்னாச்சு அப்படின்னு மீனா கேட்க, ஆ உனக்கும் பிரச்சனையா அம்மா, சீதாவும் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டா போலங்கிறாரு சத்யா. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிரச்சனைங்கிறாங்க சீதா. என்னாச்சுடின்னு அவங்க அம்மா கேட்க, என் கூட ஒர்க் பண்ற ஒரு அக்காவோட பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு என்கிட்ட காசு கேட்டாங்க, அப்ப கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சீதா சொல்ல, அப்ப எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானேங்கிறாங்க மீனா. நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேன், இல்லை நான் மாமா கிட்ட கேட்டா அவரு கொடுக்க போறாரு அப்படின்னு மீனா சொல்ல, உங்களை எதுக்கு தொந்தரவு பண்ணணும்னு தான் நான் கேட்கலக்கா, சரி வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணலான்னு பார்த்தா அதுவும் முடியாம போயிடுச்சு அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, அடுத்தது என்னங்கிற மாதிரி சீரியஸா பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். ஃபீஸ் கட்டுற டேட்டும் லாஸ்ட் நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சீதா சொல்ல, அப்புறம் என்னதான் பண்ணுனாங்கன்னு கேக்குறாங்க மீனா. அந்த அக்கா ஹாஸ்பிட்டல் கலெக்ஷன் பணத்துல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டாங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஆ அப்படின்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க மீனா. ஐயோ என்னடி சொல்ற, ஹாஸ்பிட்டல்ல இருந்து பணத்தை திருடிட்டாங்களா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, சிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே, ஏய் என்ன உங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்பப்ப பணம் திருடு போயிட்டே இருக்கு, அப்புறம் மாட்டிக்கிட்டாங்களான்னு கேக்குறாரு சத்யா. அங்க அன்னைக்கு பணம் வராத மாதிரி அக்கௌண்ட்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்க கிட்ட கேட்டேங்கிறாங்க சீதா. என்ன சொன்னாங்கன்னு மீனா ரொம்ப வேகமா கேக்குறாங்க. கைய புடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னா அவங்க பொண்ணை ஸ்கூலை விட்டு நிறுத்திடுவாங்களாம், எக்ஸாம் வேற வரப்போகுதான், அதான் வேற வழி இல்லாம இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி அழுதாங்க அப்படின்னு சீதா சொல்ல, எல்லாரும் அமைதியா பாத்துக்கிட்டே இருக்காங்க. யார்கிட்டையும் சொல்லாதன்னு வேற சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலக்கா, இப்ப அவங்க ஏமாத்துனதுக்கு நானும் துணை போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சீதா சொல்ல, உடனே மீனா அவங்க விஷயத்த கொண்டு வந்து முடிச்சு போட்டு யோசிக்கிறாங்க. நாமளும் இப்படிதானே மாட்டிட்டு இருக்கோன்னு. சரி விடு, அதுக்கு நீ என்ன பண்ணுவாங்கிறாரு சத்யா. இல்லடா, நாம தப்பு செய்யலனாலும் ஒரு தப்பு மறைக்கிறதுக்கு நாமளும் காரணமா இருந்தா அதுவும் தப்பு தானேங்கிறாங்க சீதா. உடனே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு இருந்த மீனா மறுபடியும் குற்ற உணர்ச்சிக்குள்ள குறுகி போயிடுறாங்க.
அவங்க அப்படியே வருத்தத்தோட கொஞ்சம் நகர்ந்து போக, சரிடி அதுக்கு நீ என்ன பண்ண முடியுங்கிறாங்க அவங்க அம்மா. அந்த பணத்தை எடுத்தது தப்பு தான், ஆனா ஒரு பொண்ணோட படிப்புங்கிறப்ப வேற என்ன பண்ண முடியும்? எடுத்த பணத்தை சீக்கிரமே அதே இடத்துல திருப்பி வைக்க சொல்லுடி, அப்பதான் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சந்திரா சொல்ல, அம்மா நீ என்னம்மா நீயே ஐடியா கொடுக்குற அப்படின்னு சத்யா கேட்க, ஆமாண்டா வேற என்ன பண்றது, பொய்ய ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது, உண்மையை எப்படி சொல்லணும்னு பார்க்கணும், இல்ல அந்த உண்மை வெளியே வர்றதுக்கு முன்னாடியே செஞ்ச தப்ப சரி பண்ண பார்க்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்க மீனா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா சொன்னம்மா, அவங்க செஞ்சதே தப்பு தான், ஆனா பாவம் வேற வழி இல்லாம இப்படி பண்ணிட்டாங்க, இது வெளியே தெரியறதுக்கு முன்னாடி சரி செய்யறது தான் அவங்களுக்கும் நல்லது அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க ரொம்ப டீப்பா யோசிக்கிறாங்க மீனா. நான் இன்னைக்கு அவங்க கிட்ட சொல்லிடுறேன்னு சீதா சொல்ல, ம் அப்படின்னு அவங்க அம்மா தலையாட்டிட்டு இருக்காங்க. மீனா தள்ளி நிக்கிறத பார்த்துட்டு, நீ என்னக்கா எதுவுமே சொல்லாம இருக்க அப்படின்னு சீதா கேட்க, ஆ ஒன்னும் இல்லை, உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய்யு, ஆனா அவங்களுக்காக நீ எதுலையும் போய் மாட்டிக்காத, தப்பு பண்ணவங்களை விட அதை மறைக்கிறவங்களுக்கு தான் குற்ற உணர்ச்சி அதிகமா இருக்கும் அப்படின்னு தன்னோட அனுபவத்தை சொல்றாங்க மீனா. சரி நான் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணணும், பேசிட்டு வரேங்கிறாங்க. உட்காருங்க காஃபி எடுத்துட்டு வரேன்னு அவங்க அம்மா உள்ளார போக மீனா வெளியில போறாங்க. ரோஹிணிக்கு தான் இப்போ ஒரு ஆல் டைம் அடிமை கிடைச்சிருக்காங்கல்ல, மகேஸ்வரி தாங்க. அவங்க பையனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்க ரோஹிணி ஜாலியா இந்த பக்கம் அந்த பக்கம் யோசனையோட நடக்கிறாங்க. அப்போ அவங்க மொபைல் ரிங் ஆகுது. சொல்லுங்க மீனாங்கிறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு மீனா சொல்ல, என்ன விஷயம் எதை பத்திங்கிறாங்க ரோஹிணி. கொஞ்ச நாளாவே நான் உங்ககிட்ட எதை பத்தி பேசுறேன்னு உனக்கு தெரியாதா? முக்கியமா பேசணும், ஆனா நம்ம வீட்டுல வச்சு பேச முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, நான் மகேஸ்வரி வீட்டுல தான் இருக்கேன், நீங்க இங்க வந்துடுறீங்களான்னு ரோஹிணி கேக்குறாங்க. சரி வர்றேன்னு எரிச்சலா போனை வைக்கிறாங்க மீனா. ரோஹிணியும் மகேஸ்வரியும் சோஃபால உட்கார்ந்துருக்க கிரிஷ் வீட்டு பாடத்தெல்லாம் முடிச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துட்டு உள்ளர ஓடுறாரு. அவங்க அம்மா காஃபி கொண்டு வர்றாங்க. இப்ப எதுக்கு மீனா உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க அப்படின்னு மகேஷ் கேட்க, தெரியலையே, இப்ப என்ன புதுசா குண்டை தூக்கி போட போறாளோ, அவளுக்கு உண்மை தெரிஞ்சதுல இருந்து நான் தினம் தினம் பயந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதெல்லாம் அவ உன்னை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. நீ பேசாத, எல்லாம் உன்னால வந்தது, உன் புருஷனுக்கு திதி பண்றேன்னு சொல்லி மறுபடியும் ஏன் வாழ்க்கையை கெடுத்துட்ட, உன்னாலதான் தினம் தினம் நான் எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி பயங்கர கோவமா அவங்க அம்மாவை காய்ச்சி எடுத்துட்டு இருக்காங்க. எப்படியும் ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் தெரியதானே போகுது, மீனாவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்க, கண்டிப்பா அந்த பொண்ணு உன் வாழ்க்கைக்கு ஏதாவது உதவி பண்ணுவா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, உன் அட்வைஸை நான் கேட்டேனா பேசாம இருந்துரு சொல்லிட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா கத்த, நான் சொன்ன நீ என்ன கேட்கவா போற, என்னவோ பண்ணுன்னு அவங்க அம்மா போறாங்க. அப்போ டோர்பெல் ரிங்காக ரோஹிணி அவங்க அம்மாவும் திக்குன்னு பாத்துக்க மகேஷ் போய் கதவை திறந்துட்டு வாங்க மீனாங்கிறாங்க.
உள்ளர வந்த மீனா கிட்ட, வா மீனா நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க கிரிஷ் பாட்டி. எப்படி நல்லா இருக்க முடியும், உங்க பொண்ணால நான் தான் தினம் தினம் நிம்மதி இல்லாம இருக்கேனே அப்படின்னு எடுத்த எடுப்புலயே காட்டு கத்து கத்துறாங்க மீனா. அப்போ கிரிஷ் அங்க வந்துடுறாரு. அவரு வழக்கம் போல பரிதாபமா பாத்துட்டு நிக்கிறாரு எல்லாரையும். நீங்களாவது இந்த உண்மையை என்கிட்ட முன்னாடியே சொல்லி இருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு மீனா கேட்க, சொல்லி இருக்கணும் தான், மன்னிச்சிருமா, என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, அவ வாழ்க்கையெல்லாம் நல்லா தான் இருக்கு, இப்ப என் வாழ்க்கை தான் என்ன ஆக போகுதோ தெரியல அப்படின்னு மீனா கத்திக்கிட்டு இருக்க கிரிஷ் ரோஹிணிய பார்க்க ரோஹிணி லைட்டா ஜாட காட்டுறாங்க. உடனே கிரிஷ் அவங்க பக்கத்துல வந்து மீனா ஆண்டி அப்படின்னு கூல் பண்ற மாதிரி பேசுறாரு. எப்படி இருக்க கிரிஷ், நல்லா படிக்கிறியான்னு மீனா கேக்குறாங்க. நல்லா படிக்கிற ஆண்டின்னு சொல்ல, இந்தா அப்படின்னு சாக்லேட் கொடுக்க thank you ஆண்டின்னு வாங்கிக்கிறாரு. இவன் ஒருத்தனுக்காக தான் நான் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஓகே இதுதான் கரெக்டான டைம்னு நினைக்கிற ரோஹிணி, மீனா என்கிட்ட எதுவோ பேசணும்னு சொன்னீங்களே அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆமா கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க மீனா. அம்மா நீ கிருஷ கூட்டிக்கிட்டு வெளியில போயிட்டு வாங்குறாங்க ரோஹிணி. கிரிஷ் அப்படின்னு பாட்டி பேரனோட தோல்ல கைய வைக்க, ஆஹா நான் எங்கேயும் வரமாட்டேன், நான் மீனா ஆண்டி கூட தான் இருப்பேன் அப்படின்னு கிரிஷ் சொல்ல, கிரிஷ் ஆண்டி இங்கதான் இருப்பாங்க, நீ பாட்டி கூட போயிட்டு வாங்குறாங்க ரோஹிணி. ம் அப்படின்னு மீனாவை பார்த்துக்கிட்டே அவர் போறாரு. அது பாசமெல்லாம் இல்ல, பயப்புள்ள இவங்க அம்மாவை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்ற பயத்துல சொல்லுது. ரெண்டுட்டு போற கிறிஷோட பாட்டி, மீனா நாங்க பண்ணினது பெரிய தப்பு தான், என் பொண்ணு சொன்ன பொய்க்கெல்லாம் நானும் ஒரு காரணம், அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டேன், அதனாலதான் இந்த தடவை அவ முடிவுல நான் தலையிடல, அது ஏன் தப்பு தான், இருந்தாலும் ஒரு அம்மாவா அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைக்க முடியும். உனக்கு தெரிஞ்சதுல எனக்கு சந்தோஷம் தாம்மா, நீ அவ வாழ்க்கைக்கு ஒரு நல்லது பண்ணுவேன்னு நம்புறேன் அப்படின்னு அவங்க பங்குக்கு அவங்களும் மீனாவுக்கு சுமையை ஏத்தி விட்டுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. வாடான்னு கிருஷ கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. கதவை லாக் பண்ணிட்டு ஓடி வர்ற மகேஸ்வரி, மீனா காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களான்னு கேட்க, வேணாம் அப்படின்னு வெடுக்குன்னு சொல்றாங்க. உட்காருங்க மீனா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்டுட்டு இருக்க, அதை நான் உங்ககிட்ட அப்படிங்கிறாங்க மீனா. அதுக்குள்ள மறுபடி டோர் பெல் ரிங் ஆகுது. மூணு பேருமே கதவை பாக்குறாங்க. மகேஸ்வரி வேகமா டென்ஷனா போய் கதவை திறக்க, மகேஷ் எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு வித்யா அங்க நிக்கிறாங்க. என்ன திடீர்னுங்கிறாங்க மகேஸ்வரி. நான் என்ன புதுசாவா வர்றேன், தள்ளு அப்படின்னு குறுக்க நிக்கிற மகேஸ்வரிய தள்ளி விட்டுட்டு உள்ளர வர்றாங்க வித்யா. ரொம்ப உற்சாகமா வந்த வித்யா உள்ளர ரோஹிணியையும் மீனாவையும் பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல சமாளிச்சுக்கிட்டு, மீனா நீங்களா, வாங்க, எப்படி இருக்கீங்க, கிருஷ பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கொஞ்சம் மென்னு முழுங்கிட்டே தான் கேக்குறாங்க. மீனா அவங்களையும் முறைச்சிட்டு இருக்க, ரோஹிணி நீ மகேஷ பார்க்க தானே வந்த, கோஇன்சிடென்டா ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா அப்படின்னு வித்யா ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு கேக்குறாங்க.
டன் டன்னா பொய்ய சொல்லி எழுப்பி வச்சிருந்த மலை சரிஞ்சு போன உண்மை அவங்களுக்கு தெரியாதுல்ல. நாளைய ப்ரோமோவில் திடீர்னு கிருஷ்ண நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியாது, அம்மான்னு ஒருத்தி இருக்கும்போது எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு ஆன்ட்டி கேட்பாங்கன்னு ரோஹிணி சொல்ல, அந்த அம்மாவே கற்பனையில உருவாக்குனது தானே, கற்பனையில சொன்ன அந்த அம்மா இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்னு மீனா பயங்கர கோவமா கத்திக்கிட்டு இருக்க, கூலா நல்ல ஐடியா கொடுத்தீங்க மீனா அப்படின்னு ரோஹிணி சொல்ல அதிர்ந்து போய் பாக்குறாங்க மீனா. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.